தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். 21 ஆண்டுகள் கழித்து திறக்கப்பட்ட கத்தோலிக்க தேவாலயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். 21 ஆண்டுகள் கழித்து திறக்கப்பட்ட கத்தோலிக்க தேவாலயம். ஏறத்தாழ ஒரு கால் நூற்றாண்டு காலமாக ஒரு கத்தோலிக்க தேவாலயம் மூடப்பட்டிருந்தது. அது நேற்றைய தினம் திறக்கப்பட்டது. திருச்சி மறை மாவட்டம் திருச்சியிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது புறத்தாக்குடி என்ற ஒரு கிராமம். அங்கே புனித வனத்து அந்தோணியார் ஆலயம் என்ற ஒரு ஆலயம் உள்ளது. 150 ஆண்டுகள் பழமையான ஒரு ஆலயம். அந்த ஆலயத்தில் பங்கு உரிமை கோரி இரண்டு தரப்பினர் கலவரம் செய்தனர். இதனால் பங்கு ஆலயம் அந்த ஆலயம் மூடப்பட்டது. நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டது. மதுரை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அந்த தீர்ப்பின்படி 21 ஆண்டுகள் கழித்து அந்த தேவாலயம் நேற்றைய தினம் திறக்கப்பட்டது. திருச்சி மறைமாவட்ட ஆயர் ஆரோக்கியராஜ் அவர்கள் திருப்பலி நிறைவேற்றினார். பக்தர்கள் கலந்து கொண்டு திருப்பலியில் பங்கேற்றனர். ரொம்ப வேதனையான விஷயம். இன்னைக்கு திருப்பலிக்கு வந்து தினந்தோறும் போகிறவங்க இருக்காங்க. திருப்பலி சாயந்தரம் 6 மணி திருப்பலி பார்க்காட்டினா அவங்களுக்கு மனசு ஒரு மாதிரி இருக்கும். சிலர் காலையில் எந்திரிச்சோடனே பூசைக்கு போவாங்க. சில கோயிலில் காலை 6 மணிக்கு திருப்பலி இருக்குது, 5:30க்கெல்லாம் திருப்பலி இருக்கும். காலையில் 5:30க்கு திருப்பலி அட்டன் பண்ணிவிட்டு 6 மணிக்கு திருப்பலி அட்டன் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து சமையல் பண்ணுவாங்க, எல்லா வேலையும் பார்ப்பாங்க. திருப்பலி பார்க்காட்டினா ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் இன்றைக்கி ஜெயா டிவியில் வந்து வேளாங்கண்ணி திருப்பலி நேரடியாக ஒளிபரப்புது. அதை நிறைய பேர் பார்க்குறாங்க. ஆக திருப்பலி ஒரு முக்கியமான ஒரு இது. ஆனால் 21 வருஷமாக அந்த கிராமத்தில் திருப்பலியே நடக்கலை. அந்த கத்தோலிக்க மக்கள் திருப்பலி பார்க்க முடியலன்னா ரொம்ப வேதனையான விஷயம். இரண்டு தரப்பினர் ஈகோ, சண்டை, மனஸ்தாபம். இதில் 21 வருஷமாக அந்த ஆலயத்தை பூட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? 21 வருஷமாக ஆலயத்தை பூட்டினீங்களே, நீங்கள் என்னத்தை சாதிச்சீங்க? பக்தர்களுக்கு திருப்பலி பார்க்க முடியல, பாவத்தை தான் சம்பாதிச்சீங்க. அதுதான் உண்மை. நீங்கள் சண்டை போட்டு கோயிலை இழுத்து மூடிட்டீங்க. ஆனால் கத்தோலிக்கர்கள் திருப்பலி பார்க்க முடியல, பாவத்தை தான் நீங்கள் சம்பாதிச்சீங்க. 21 ஆண்டு காலம் கழித்து இந்த திருப்பலி, இந்த தேவாலயம் திறக்கப்பட்டது, திருப்பலி நிறைவேற்றப்பட்டது. இது எந்த ஈகோவும் இல்லாமல் இந்த கோயில் நல்ல முறையில் நடைபெற இறைவனிடம் வேண்டிக் கொள்வோம்.